ಬೈಪಾಸ್ ಇಲ್ಲಿ ಯಾಕಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಬಿದ್ದೋದ್ರೆ ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ. ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಒಂದು ಫೀಟ್ ಜಾಗ ಬೇಕು. ಇದ್ರಲ್ಲಿ ನೀರು ಹಾಕ್ಬೇಕಲ್ಲ ಬೇಕಾದ್ರೆ. Start with that and and I can press this this So now I said inch by inch.
Hello, my name is Doctor Anna Agnes Matthew. I'm a pediatric neurologist based in Bangalore Baptist Hospital. This is five-month-old baby Varunika who suffers from a rare disease called as spinal muscular atrophy, which is often a life-threatening disease which causes progressive weakness, difficulty to swallow and breathing. That's why, as you can see, she's got a tube to feed her. Previously, there was no treatment, but there is hope for Varunika. There is a medicine called as Zolgensma, an injection which can save her life. This medicine unfortunately costs sixteen crore rupees. Kindly help this family fundraise so that they can save their little girl. Thank you.
இப்போது என்னோட குழந்தை வருணிகா ஸ்ரீ, அவளுக்கு வந்து எஸ்எம்ஏ இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த மெடிசன் அந்த மெடிசன் ஜோல்கென்சுமான்ற மெடிசன் வந்து பதினாறு கோடின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அது வந்து நம்ம இந்தியாவில் அது கிடையாது. வெளிநாட்டில இருந்து அதை வந்து இம்போர்ட் பண்ணி தான் இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு அது போடுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஸ்ரீனிகான்ற குழந்தைக்கு அது போட்டிருக்காங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி மித்ரா பாரதின்ற குழந்தைக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்பவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்போ அதே இதுதான், அதே பிரச்சனை தான் இப்போ பேபி வருணிகா ஸ்ரீக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த இன்ஜெக்ஷனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்புப்படி இது பதினாறு கோடி சொல்லியிருக்காங்க. இந்த பதினாறு கோடின்றது அச ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக எங்களால் புரட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ மக்களுடைய உதவி எங்களுக்கு வேணும். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செய்தியை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். அவர் மூலமாக ஏதாவது எங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னா என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்பவே எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதை வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இதை கொண்டு போகிறோம். நாங்கள் அவர்கள் மூலமாக நாங்கள் வந்து எங்களோட குழந்தையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். எங்களுக்கு உதவி அவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள் குழந்தை வருணிகா ஸ்ரீ அவருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கும் பணிவான ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கோம். என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் ஐயா. உங்கள் உதவி எங்களுக்கு என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு பெரிதும் உதவும். ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் நாளையபாதம் அறக்கட்டளையிலேருந்து கார்த்தி பேசுகிறேன். நம்ம இந்த ஒரு வாரமாக நம்ம நன்னிலத்தை சேர்ந்த வர்ணிகா பாப்பாவுக்கு எஸ்எம்ஏ நோய் அஃபெக்ட் ஆனதுனால அந்த பாப்பாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக க்ரௌட் ஃபண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பாப்பாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் வாங்குறதுக்கு பதினாறு கோடி ரூபா செலவாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. பதினாறு கோடி ரூபாய்க்கு இன்ஜெக்ஷன் இருக்கா, பதினாறு கோடி ரூபா கொடுத்தா காப்பாற்ற முடியுமான்னு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு நாலு பேருக்கு இது மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் பண்ணியிருக்காங்க. அதில் கோயம்புத்தூரை சேர்ந்த குருவாங்கிற ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் ஃப்ரீயாக மெடிசன் கிடைச்சிருக்கு யூஎஸ்லேருந்து. அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குழுக்கள் முறையில் கொடுத்துருக்காங்க. மற்ற நாமக்கல் மித்ராவாக இருக்கட்டும், நம்ம தஞ்சாவூர் சேர்ந்த பாரதியாக இருக்கட்டும், இப்போ போன மாதம் கடைசியாக ஸ்ரீனிக்கான ஒரு பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே பதினாறு கோடி ரூபா க்ரௌட் ஃபண்ட் பண்ண தான் ஃபண்டு கலெக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. பதினாறு கோடி ரூபா அதனால சாத்தியப்படாதுன்னு எதுவும் கிடையாது. நம்ம எல்லாரும் நினைச்சா கண்டிப்பா முடியும். இந்த பதினாறு கோடி ரூபாயும் அவங்க எப்படி கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சொன்ன ஒரே விஷயம் மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தது தான். மக்களால் தான் இது கொடுக்க முடிஞ்சிச்சு. மக்கள் நினைச்சா எல்லாமே முடியுங்கிறது தான். அவங்க இந்த கடந்த மூணு பாப்பாவை பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்திருக்கு. அந்த மூணு பாப்பாவும் இப்போ நல்லா நல்லா இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்க. அவங்களுடைய வீடியோவும் சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டு ஆறு மாசத்துல எப்படி இருக்காங்க, ஒரு வருஷத்துல எப்படி இருக்காங்க, அந்த பாப்பாவோட இது போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் மக்கள் மாடலில் நம்ம ஊர் மக்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சு இந்த பாப்பாவை பதினாறு கோடி ரூபா நான் இவங்களால முடியும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு அதுக்கு எல்லாரும் என்ன செய்யணும்னா அவங்களால முடிஞ்சது நூறு ஐநூறு ஆயிரமோ ஏதோ ஒன்று அவங்களால கிடைச்சது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நாள் செலவுன்னு நினச்சி அந்த பாப்பா உயிரை காப்பாற்றுறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. மெசேஜை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு நூறு பேர் ஷேர் பண்ணீங்கன்னா இது கண்டிப்பாக முடியும். முடியாதுன்னு எதுவும் கிடையாது. முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக முடியும். இதில் இன்றைய இளைஞர்கள் தான் இதை நீங்கள் முன்னாடி முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு காலேஜும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜுக்கும் இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் காலேஜ் பசங்க எல்லாருமே, கல்லூரி மாணவர்கள், எல் ஓ தமிழ்நாட்டில் இருக்க அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி எல்லாருக்கும் இந்த மெசேஜ் ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அந்த பாப்பாவோட உயிரை காப்பாற்றிடலாம்.
எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். சேவ் வர்ணிகா. நன்றி, வணக்கம்.
ப்ளீஸ் மக்கள், நீங்கள் வந்து என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு டொனேட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மக்கள்கிட்ட வந்து ரீச் பண்ணணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.